Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக போற்றப்படக்கூடியவர் தான் நம் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் வழிபாடு செய்து வருகின்றோம். அனைவருக்குமே நிச்சயமாக முருகப்பெருமான் காட்சி அருள்வார். அப்படி இருக்கையில் இந்த முருகப்பெருமானை நான் தொடர்ந்து வழிபாடு செய்கிறேன், எனக்கு ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து 6 வாரம் முருகனை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து வாருங்களேன், நிச்சயமாக அவர் உங்கள் கனவில் தோன்றுவார். அது மட்டும் அல்லாமல் murugan நம்மோட தான் இருக்கிறாரு, முருகப்பெருமான் நம்முடன் இருக்கிறாரு அப்படின்னு இருப்பதற்கு ஒரு சில அறிகுறிகள் இருக்குது. இந்த அழகனை வழிபாடு செய்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அவர் நம்மோட தான் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 6 அறிகுறிகள் இருக்குது. என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இந்த கலிகாலத்தில் முருகப்பெருமானோட வழிபாடு பெரும்பாலான மக்கள்கள் வழிபாடு செய்கிறாங்க. இது இப்போ மட்டும் இல்லாமல் முருகனை வழிபாடு செய்கிறது ஆதி காலத்தில் முத முதல்ல தோன்றிய நம் மக்கள் அனைவருமே வழிபாடு செய்கிறவர் murugan தாங்க. கலியுக கந்தனான முருகப்பெருமான் பக்தர்களோட வேண்டுதலுக்கு உடனே செவி சாய்த்து அவங்களோட துன்பங்களை தீர்த்து இன்பகயமான வாழ வைக்கும் கடவுள்தான் இந்த ஆறுமுகன். ஆகையால் முருகப்பெருமானின் வழிபாடுகளோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இப்போ முருகப்பெருமான் நம்மோட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு இந்த 6 அறிகுறிகள் இருக்குது. எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். murugan நம்மோடு இருப்பதை உணர்த்தும் 6 அறிகுறிகள். கந்தா என்று அழைத்தால் உடனே வந்து நம்மை காக்கும் கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறாரு. அப்படியான முருகப்பெருமானை வணங்குபவர்களின் சிலர் நானும் பல காலமாக வழிபாடு செய்கிறேன், ஏனே தெரியல, அவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு வாழ்க்கை, துன்பங்கள் தீரவே இல்லை அப்படின்னு மனதளவில் நீங்க வருத்தப்படுறீங்களா? அதற்கான காரணம் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சரியான நேரம் உங்களுக்கு அமையலை, அதுதாங்க உண்மை. அதனால முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதற்கு மிக முக்கியமான ஒரு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அவரை நீங்க நம்பணும். இறைவன் நம்மோடு தான் இருக்கிறாரு, நமக்கு நிச்சயமாக அருள் புரிவார், நீங்க நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால முருகனை நீங்க மனமுருகி வேண்டி நீங்க கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவார். ஆனால் அவருக்கு தெரியும் எப்போ உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு.
கந்தனை நம்பினோர் ஒரு நாளும் கைவிடப்படார். முழுமையாக முதலில் நம்ப வேண்டும். கந்தன் நம்முடன் இருக்கிறார் என்பதை அவரே ஒரு சில அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்துவார். அதில் முதல்ல என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இல்லை முக்கியமான கோயில்லாம் இருக்கும். அப்போ நம்ம ஏதோ ஒரு வேலையாக நம்ம போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முருகப்பெருமானோட அபிஷேகம் நடக்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். எதிர்பாராத வகையில் முருகனோட சூப்பரான ஒரு அலங்காரம் பண்ணி இப்படி இருப்பார் ஜெகஜோதியா. அந்த மாதிரி பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் வந்து murugan நம்மோட இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி தாங்க. அடுத்ததாக வந்து உங்களை சுற்றி திடீர்னு ஒரு நறுமணம் வீசும். அது வந்து ஒரு விபூதி வாசனையாக இருக்கலாம், இல்லைன்னா சந்தன வாசனையாக இருக்கலாம். இந்த ரெண்டு வாசனையுமே வந்து கந்தனுக்கு மிகவும் உரிதான ஒரு வாசனை. அதனால நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த நறுமணம் வரலாம். நீங்கள் சும்மா ஏதோ ஒரு வேலையில் இருக்கும்போது திடீர்னு இந்த வாசனை வந்துச்சுன்னா நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களோட தாங்க இருக்காங்க. அதோட மூன்றாவதாக வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது திடீர்னு எந்த ஒரு எதுவுமே இருக்காது. பூஜை அறையில் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, திடீர்னு பூஜை அறையில் பள்ளி இருக்கும். அந்த பள்ளி இருப்பதுமே murugan வந்து உங்களுக்கு காட்சி தருவார்னு ஒரு அர்த்தம். அதோட பள்ளி சத்தம் கேட்பதுமே murugan உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி தாங்க. பூஜை செய்யும் பொழுது சாமி படங்களுக்கு பூக்கள் வைக்கும்போது திடீர்னு பூ மலர் வந்து கீழே விழுகும். அப்படி விழுகும்போது குறிப்பாக முருகப்பெருமான் படத்துலேருந்து கீழே விழுவது, இது எல்லாமே murugan உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாரு. நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஆலயத்தில் வழிபாடு செய்கிறதும் சரி, திடீர்னு நமக்கே தெரியாமல் கண்ணீர் வரும். அது என்ன காரணமே தெரியாது. ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது கண்ணீர் வருவதுமே வந்து நமக்கும் அந்த தெய்வத்துக்கும் ஒரு குட் ரிலேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு சிம்டம்ஸ் தான் அது. அதனால இந்த மாதிரி நம் முருகனை வழிபாடு செய்யும் போது அழுகை வருவதுமே வந்து அவருக்கு நிச்சயமாக நம்மோட இருக்கிறார் தான் அர்த்தம். அதோட வந்து நம்ம சாமி கும்பிடும்போது வீட்டில் சாமி கும்பிட திடீர்னு மணி சத்தம் கேட்கும், நல்ல மங்கள இசை கேட்கும். இது எல்லாமே murugan நம்மோடு தான் இருக்கிறாரு அப்படிங்கிற அறிகுறி தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலுமே திடீர்னு ஒரு சில கனவுல வந்து சின்ன குழந்தைங்க வர்றது, முருகப்பெருமானின் வாகனமான மயில் கனவுல வர்றது, சேவல் கனவுல வர்றது, இது எல்லாமே ஒரு முருகனுக்கு ஒரு நெருக்கமான ஒரு பொருள் தானே. அதனால நிச்சயமாக murugan நம்மோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே வருவது. நிச்சயமாக முருகனை நம்பி நாம் வழிபாடு செய்யும் பொழுது அவர் என்றென்றைக்குமே வந்து ஒரு தமிழ் கடவுள் முருகப்பெருமான் என்றைக்குமே நம் மக்களுக்கு உதவி செய்வார். அதனால அவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நம்முடன் இருப்பார் murugan. அதனால நம்ம எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம, வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்களோட பேசும்போது நல்லா இனிமையாக பேசும்போது நமக்கும் அது நல்லாயிருக்கும், மற்றவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதனால மற்றவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்காம நம்ம வாட்டில் நம்மளோட வேலையை செஞ்சோம்னா, இறை பக்தியோடு நம்ம வேலையை பார்க்கும்போது நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நன்றி.